Hello friends, welcome to my channel. டக்குன்னு அத்திப்பழத்தில் ஒரு milkshake போட்டலாமா? அதுக்கு முன்னாடி அத்திப்பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. செரிமானத்துக்கு ரொம்பவே உதவி செய்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தூக்கமின்மைக்கு ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்கிறாங்க. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கனால எலும்புகளை வலுவாக்க உதவுது. ரத்த சோகையை குணப்படுத்துதுங்க. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கவும் உதவுது. இந்த அத்திப்பழம் milkshake கை வாரத்தில் இரண்டு தடவையாவது போட்டு குடிங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
பூவிதே செய்த சிலையல்லவா, பூமியே உனக்கு விலையல்லவா, தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா. மேகமாய் அங்கு நீயடி, தாகமாய் இங்கு நானடி, உன் பார்வை தூறலில் விழுந்தேன், அதனால் காதலும் துளிர்த்ததடி. அந்த காதலை நானும் மறுநொடி பார்த்தேன், மரமாய் அசையுதடி.